அசமம் ராகு கேது வலம்புரி விநாயகர் அதை பண்ணுறதுக்கு முடியாது. கல்யாணம் ஆகாதவங்க அந்த தோஷம் இருக்கும் நிற்கும். அதனால பிள்ளையாரை வச்சு இங்கே வழிபட்டோம்னு சொன்னால் அந்த தோஷம் நீங்கி அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கிற வரைக்கும். இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னு சொன்னால் சங்கடஹர சதுர்த்தின்னு ஒன்று வச்சு அப்போது விசேஷமாக சாமி அஷ்டபுஜ துர்க்கை என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அஷ்டம் அப்படின்னா 8 கையோட வந்து துர்க்கை. துர்க்கைன்னு சொன்னால் சாதாரணமாக அஷ்டபுஜ துர்க்கையில் வந்து துர்க்கை, அம்பாள், காளி, அம்பாள் மூணு சாமியோட பவர் இருக்குது. சங்கர்
ரெண்டாவது வந்து வில்லம்பு, மூணாவது கத்தி கேடயம், கட்கம் அபயஸ்தம்.
குட்டிப்பையா லைட் போடு, லைட் எல்லா லைட்டும் போடு, எல்லா லைட்டும் போடுமா,
அபயம்னா வரம் அளிக்கிறார், அதனால வந்து அபயஸ்தம். இது கட்கம்னா கிண்ணம் வச்சு குங்கும கிண்ணம் கையில வச்சுருக்காங்க. சிங்க வாகனத்துல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அதனால சிங்க வாகனத்துல சிம்மா எந்த பிரதிபலனும் இல்லாம எங்க ஆலய ஸ்தாபகர் எல்லா சீர்வரிசையும் 6 வகை 7 வகையான சாதம் வைத்து எல்லாருக்கும் அவங்களுக்கு கர்ப்பிணி தண்ணி ஊற்றி சீமந்தம் பண்ணி ஆலய சார்பாக சீமந்தம் பண்ணி வரிசையோட கொடுக்கும், எந்த பிரதிபலனும் இல்லாமல். என்ன அதே மாதிரி வந்து இன்னைக்கு இப்போ பார்க்குறீங்க இந்த அம்பாள் இப்போ எப்படி இருக்குங்க, அன்னைக்கு வந்து பாருங்க ஃபுல்லாக வளகாப்பு பிரம்மாண்டமான அலங்காரமாக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்,
ஃபுல்லாக வளையல். இப்போ எப்படி நீங்கள் வந்து சாமிக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகை பண்ணுறோமோ, இது சாமியை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் புஷ்பமே இருக்காது. புடவை இருக்கு இல்லைங்களா, புடவையை வந்து ட்விஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே ஃபுல்லாக வளையல் கலர் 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 கலராக சொல்லி போட்டு
ஃபுல்லாக.
ரொம்ப பண்றீங்க அவங்கள.
மூர்த்தியில வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு சாட்சாத் தஸ்மிதி குருவே நமோ நமகான்னு சொல்றோம் இல்லைங்களா? அதனால வந்து தெற்பாகத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குருவுக்கும் விசேஷமும் உண்டு.
இவருக்கு அந்த குரு பயிற்சி அப்போ நான் பண்ணுவோம். குரு பயிற்சி மாறுறப்போ அந்த நவகிரகத்தை வச்சு வரவங்க எல்லாம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் ஒரு நாங்களே இங்கே நெய்தி போடுவோம், ரெடி பண்ணுவோம்.
ரகுவரன். கடந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இதே டைமில் இங்கே பக்கத்தில் எங்கள் பாட்டி அவங்களோட அறிமுகம் மூலிமா இந்த கோயிலுக்கு வந்தோம். இதே மாதிரி எங்களுக்கு வந்து அம்மன் மடியில் இருக்க அந்த பிரசாதத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. நானும் என் ஒய்ஃபும் முழு மனதோட அந்த அம்மாவை நம்பி சாப்பிட்டு இப்போது என் மனைவி வந்து 5 மாதம் கம்ப்ளீட் ஆகிருக்கு, கர்ப்பமாக இருக்காங்க. அந்த அம்மாவோட புண்ணியத்தால் தான் எங்கள் குடும்பமே இப்போ மகிழ்ச்சியாக இருக்குது. என்னை பொறுத்தவரையும் இந்த கோயிலுக்குள்ளே வந்து மன கஷ்டத்தை சொல்லி எது இருந்தாலும் வேண்டுங்க, அது கண்டிப்பாக நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கையோடு உள்ளே வந்தோம். இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். என்னை போல் பல பேர் இல்லாத இவ்வளோ நாள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் நான் எங்கள் மூலியமாக அறிமுகப்படுத்தி இந்த கோயிலுக்கு கூட்டின்னு வரோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு அவர் ரகு மாஸ்டர். நீங்கள் நிறைய டிவிலெலாம் பார்த்துருக்கலாம். அதாவது ஈவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அஜித் குமார் அவர் கூடலாம் நிறையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
இன்றைக்கி திரைப்பிரபலங்களில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே சொல்ல முடியாத நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க அது என்ன மூலிமா ஒரு நட்பு மூலிமா இந்த கோயிலுக்கு வந்து அவங்க ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி அவங்களும் முழு மனதோடு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் இதேமாதிரி சந்தோஷமாக அவங்களும் இன்னும் நிறைய பிரபலங்களை இந்த கோயிலில் கூட்டின்னு வந்து இந்த பலனை அனுபவிப்பாங்கன்றது அந்த அம்மாவோட ஆசீர்வாதம்.
மூல நட்சத்திரத்துக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பூரத்துக்கு பண்ணுவாங்க. அபிஷேகம், அலங்காரம். அனுமன் ஜெயந்தி அன்று 1008 வடமாலை, 1008 லட்டு மாலை சாத்திரம் பண்ணைக்காம்.
நீங்க அவங்க கூட எடு. அந்த இது போ, அங்க போ.
அவர் ரெகுலராக பார்த்தீங்கன்னா இது ஓம் ஸ்ரீராம் அப்படின்ட்டு ரெகுலராக வந்துடும்.
அவங்கள போயிடு, அவங்கள போய் அந்த பக்கம் போய்
அவங்கவுங்க பொற்கரங்களாலே சாத்தம்.
ஓ அப்படியா?
அதுதான் அப்படின்றது கிடையாது.
ஆமாம், அவங்களே வந்து வடை மாலை போடுவாங்க, வெத்தலை மாலை போடுவாங்க, துளசி மாலை போடுவாங்க.
சில கோவில்ல தொட விட மாட்டாங்க.
இல்லை, நம்ம கோயிலில் டோட்டல் டிஃப்ரெண்ட்.
ம்.
ஆமாம், என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
விசேஷமான அலங்காரம். சீனிவாசன் பேருங்க. என்ன அதனால வந்து தெற்கு பாகத்திலிருந்து மேற்கு பாகத்தில் மூலஸ்தானம் வள்ளி தேவசேனா கல்யாண முருகனும் மூலஸ்தானத்துக்கு பின்பக்கத்தில் மாமாவாக இருக்கிறார். அதனால வந்து மாமா தயவு இல்லை என்றால் மலையே ஏற முடியாதுன்னு சொல்லுவார்கள். அதனால வந்து மாமாவாக இந்த மகாவிஷ்ணு பேர் வந்து வெங்கட்ரமன் பேருங்க. அதனால வந்து 5 சனிக்கிழமையும் விசேஷமான ஒரு அலங்காரம் அபிஷேகம் நடைபெறும்.
திருப்பதி லட்டு வச்சுக்கோங்க.
திருப்பதி லட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருப்பதி லட்டு வடை அங்கிருந்தே வந்துடுது.
வந்துருமா?
அங்கிருந்தே வந்து
இப்போ அடுத்த மாதம் சீமந்தத்துக்கு எல்லாருக்கும் ஒரு திருப்பதி லட்டு கொடுப்பேன். இப்போ நான் ட்ரை பண்ணேன், நாளைக்கு மறுநாள் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 1000 லட்டு ட்ரை பண்ணேன்.
இந்த பைரவர் என்னன்னா ஒரு விசேஷம்னா வீர பைரவர்னு பேருங்க. சொர்ணாகர்ஷணர் பைரவர்னு பேருங்க. அதாவது வந்து ஆண் குழந்தையா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து ஆச்சரிய அவர் ஐந்தாவதாக எனக்கு பொண்ணு கிடைச்சா பையன் கிடைச்சா பொண்ணுக்கு எப்படி நான் குஞ்சலம் கட்டணும் அதே மாதிரி நான் அந்த பைரவருக்கு நான் குஞ்சலம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி என் சக்திக்கு என்ன முடியுமோ அப்படின்னு சொல்லி தான் இந்த குஞ்சலம் அவர் கட்டிருக்காரு. அதாவது வந்து பித்தளையால வாங்கி இந்த குஞ்சலம், அதாவது வந்து சுவாமி வந்து இவருக்கு விசேஷ நாளில் மட்டும்தான் ஆடை அப்படின்னு சொல்லி எத்தாந்து சாத்தினாருங்க. கால பைரவர் அஷ்டமிக்கு அபிஷேகம் இவருக்கும் விசேஷமான அலங்காரம் மாதந்தோறும் நடக்குதுங்க.
விசேஷம்.
மாதந்தோறும் தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி அபிஷேகம் நடக்குதுங்க. அதாவது வந்து சஷ்டியில வந்து முருகரை வணங்கணும் அப்படின்னா 7 நாள் சஷ்டிங்க, 7ஆம் நாள் கல்யாணம், 6 நாளும் பிரம்மகத்தி தோஷம் நீங்கணும், பசங்க சரியா படிக்கல தெளிவா பேசும், கல்வியும் அறிவும் அழகா தரக்கூடிய பெருமாள் இவருக்கும் விசேஷமாக பண்ணிட்டு.
பிரச்சனை என்ன வச்சுருக்கீங்க?
அப்ப சீக்கிரமா.
அந்த வெறும் வயித்துல.
சிரிச்ச முகமா இருக்கு.
பாரு, சொன்னதுமே சிரிச்சுட்ட பாரு.
அதாவது நிறைய ஆலயம் சென்றிருக்கலாம். இந்த ஆலயத்துல மட்டும் என்ன ஒரு விசேஷம்னா அவர் எல்லாமே தம்பதியா இருக்கிறார். அப்படின்னும் போது நவகிரகம் மட்டும் தம்பதியா இருந்தால்தான் இந்த கோயில் வளர்ச்சி.
இந்த கோவில் விசேஷம்.
தெரியுமே, அவர் தான் பார்த்துனே தானே.
ஒவ்வொன்றா ஆய்வு தாட வைக்கணும் அப்படின்னு இது கோயில் திருப்பணி நடந்துட்டு இருக்கும்போது இது ஒரு ஆய்வு நடத்தணும் அப்படின்னு நடத்தும் போது சரி எல்லாரும் வந்து குடும்பத்தாட இருக்கும்போது நவகிரகம் குடும்பத்தாட இல்லாத இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு அவங்கவுங்க மனைவியாரோட பிரதிஷ்டை வச்சுருக்கோம். நீங்கள் வட்டாரத்தில் நீங்கள் எல்லா இடமும் பார்க்கலாம். அதாவது வந்து நவகிரகம் மட்டும்தான் இருக்கும், அவங்க சம்சாரத்தோட இருக்காதுங்க. அவங்கவுங்க தாயாரோட சனீஸ்வரனுடைய தாயார் மடியில் உட்காந்து இருக்காங்க.
2013 எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷத்தில் நாங்கள் பார்க்காத கோயில் இல்லை, நாங்கள் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை. எங்கே போனாலும் எங்களுக்கு நடக்கும் நடக்கும்ன்றது தான் சொல்லியிருந்தாங்க. போன வருஷம் வந்தோம். இந்த வருஷத்துக்குள்ளேயே எங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் எது எல்லாமே காரணம் வந்து அந்த அம்மா மடியில் கட்டின அந்த முளைப்பயிறு. முக்கியமாக அதை வந்து நாங்கள் முளைப்பயிராக பார்க்கல, அது ஒரு சிறந்த மருந்தாக பார்த்து தான் எங்களுக்கு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், எங்களுக்கும் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். அதே போல் என் ஃப்ரெண்டையும் இப்போ கூப்பிட்டு வந்திருந்தேன். அவருக்கு நான் வரும்போதே நம்பிக்கை சொல்லிட்டேன், இந்த வருஷம் நீ மனசு கஷ்டத்தோடு தான் வர, அடுத்த வருஷம் நீ எந்த ஹாஸ்பிட்டலும் போக தேவையில்ல, அதுவே நேச்சுரலாகவே உனக்கு வந்து அந்த இது நடக்கும், சுகப்பிரசவமாகவும் நடக்கும்ன்றத எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுதான் அந்த அம்மாவோட நம்பிக்கை. நம்பிக்கையோடு வந்தால் எதுவுமே கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் அந்த அம்மாவோட இது. வராகி அம்மன் எல்லா இடத்துலையும் இருக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து அந்த கொடுக்கணுன்றது எங்களுக்கு இங்கே இருக்குன்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மற்ற எல்லாருக்கும் வரணுன்றது தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிக்கிறது. நம்பி வாங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றிண்ணா.
50 பேருக்கு இல்லை, ஒரு 50 பேருக்கு மேலே மரம் எடுத்தே ஆகணும்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க.
இந்த ஊர்ல.
நானும் கோயில் ஆலய ஸ்தாபகர்லாம் இருந்தது, இந்த மரம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த கோயில் காலகாலமாக பழசு, கோயில் சின்னதாக இருந்தது. இந்த முருகர் கோயில் பழசுல வந்து சின்னதாக இருந்தது. அப்போது இந்த மரம் சின்ன மரமாக இருந்தது. இந்த கோயில் பழைய கோயில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் மட்டுமே இருந்ததுங்க, நவகிரகம் இருந்ததுங்க, துர்க்கை மட்டும் இருந்ததுங்க. அப்படின்னும் போது சரி இந்த அரச மரத்துக்கு என்ன வைக்கலாம் அப்படின்னும் போது சரி சாமியார்கள்லாம் மகான்கள்லாம் ஆலோசனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் வலம்புரி விநாயகர் மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, இது பரிகார ஸ்தலம், தல வரலாறுன்னும் போது கோயிலுடைய தல விருட்ச மரம் அப்படின்னு நம்ம விருட்சத்துக்கு மரத்துக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும் அப்படின்னும் போது கூட யார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வியாசர் வைக்கலாம் அப்படின்னாங்க. பாரதம் எழுது அவங்கள பாரதத்துக்குரியவங்க பரிகார ஸ்தலத்துக்கு அப்படின்னும் போது இந்த ஆலயம் இன்னும் சிறப்பு கூட்டம். சாப்பிட்டால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டுங்க. கிழக்க சாயிர அரச மரம் இலையை துளுர காலையில் 6லேருந்து 4:30லேருந்து 6க்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக புத்திரா பாக்கியம் உண்டு. அதை நான் சொல்லலைங்க, அகத்தியர் சொன்னது தான். பெரிய முனிவர் அவரு தான் சொன்னதுங்க. அதனால் வந்து அரச மரத்துக்கு கீழே இந்த தேவதைகள் இருந்துட்டா கிழக்க சாயற அரசன் துளுரை சாப்பிட்டால் புத்திர பாக்கியம் உண்டு.
இன்னொன்று என்ன, இங்கே என்ன சொன்னால் மனித உடம்பு பாம்பு, அதாவது வந்து பாம்பு உடம்பு மனித இது. இதில் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா மேலே உடம்பு தலை பார்த்தீங்கன்னா பாம்பு, அதில் பார்த்தீங்கன்னா கீழே பாம்பு மேலே உடம்பு அப்படி இருக்கும் நேச்சுரலாக. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவோம், பாம்பு பின்னா மாதிரி ஒரு இதில் சாமி இருக்கும். இங்கே வந்து இயற்கையாக அவர் வந்து
நினைச்ச போது வந்து முருகர் நவகிரகம் துர்கையோட தான் ஏற்கனவே இந்த கோயிலில் இருந்த பிம்பங்கள்.
அந்த நோட்டீஸ் அந்த சாமியார் காமிக்கிறேன் இருக்கா? ஆ, ஓகே.
அந்த பிம்பத்தை விட்டுட்டு சரி இவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டோம் அப்படின்னும் போது இந்த கோயில் எல்லாம் ஆயிடுச்சு, இவ்வளோ விசாரமாக இருக்குது அப்படின்னும் போது இவ்வளோ விசாரமாக இருக்குது, நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரத்தனகிரியார் சுவாமியார் போய் பார்க்குறோம். ஸ்தாபகர் தர்மகர்த்தாவும் நானும் போயிட்டு சரி மகாலெலாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணலாம், நாமளே எடுத்தும் கவுத்தமும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி என்று அவரை போய் பார்த்தோம். அதாவது வந்து சேனாதிபதிக்கெல்லாம் சேனாதிபதின்றது இந்த வாராகி தான். போர்ப்பட தளபதின்னு இந்த அம்மாவுக்கு ஒரு பேர் உண்டு. போர்ப்பட தளபதின்றது இந்த அம்மா தான். முருகனே வந்து சம்காரம் பண்ண போகும்போது நான் வைக்கணும் அப்படின்போது அப்புறம் அவர் ஜோசியர் என்ன சொன்னாருன்னா, இதை வாராகி நீ பிரதிஷ்டை பண்ணினா கோயில் அது வளர்ச்சி பொண்ணுன்னு வந்துடும், சக்தி அபரீதமான சக்தி, இதை வெளிப்படுத்துறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி 7 மாதாக்கள்ல பெரியவங்க இவங்க தான். அதனால வந்து அப்படி பேசின்னு இருந்தால் அப்புறம் அவர் ரத்தனகிரியார் என்ன சொன்னார், வைக்கலாம் முருகர் ஆலயம் தானே வைக்கலாம் அப்படின்னும் போது சரி நான் கோயில் ஸ்தாபகர்கிட்ட என்னென்ன இல்லை, நான் கோயில் இருக்கிற கோயிலே இருந்தால் போகிறோன்னா கோயில் இருக்க இருக்க ரத்தனகிரியார் என் கோயிலே இருக்குது, முதல்ல போய் பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் எழுதி தான் காட்டணும், பேச மாட்டாங்க. ரத்தனகிரி முருகர் சுவாமியார் வந்து எழுதி தான் நாம காட்டணும், அவர் மறுபடியும் பதில் அவர் எழுதி தான் நம்மளுக்கு காட்டுவார், பேச மாட்டார். அதனால சரின்னு அவரை போய் பார்த்துட்டு சரின்னு அவர் சொன்ன பிறகு மறுபடியும் நாங்கள் முருகர் கோயிலுக்கு போய் ஒரு வலம் வந்தோம். வலம் வந்தபோது அவர் சொன்ன இடத்துல அவரே அவர் கோயிலில் வச்சிருக்காரு இந்த வாராகி. 4 சித்தர்களும் நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அது இல்லாத பெரிய சிறப்பு என்னன்னா, மகாதேவமலை சாமியாரே 4 முறை நம்ம கோயிலுக்கு அவரே விஜயம் பண்ணியிருக்காரு. அவரை நாங்கள் போய் அழைப்பு தான் கொடுப்போம், வான்னு சொல்றதே கிடையாது. பத்திரிகை வரலும் வச்சு இந்த மாதிரி ஆஷாட நவராத்திரி வருடாந்தோறும் அவருக்கு கொடுக்குறோம். நாங்கள் அவரை அழைக்கிறதே கிடையாது. அவர் என்னன்னுவாரு, ஏ அசீரியத்தில் சொல்லிடுச்சு நான் வரேன் அப்படின்றார். திடீர்னு இந்நேரத்துக்கு சொல்லுவார், ஒன்றுமே புரியாது. என்னன்னா இந்நேரத்துக்கு சொல்றாரு, நாம எதுவும் ஏற்பாடு பண்ணல, ஒன்றும் புரியல அப்படின்னு. சரி ஆத்தா சொல்லிடுச்சு வராகி வான்றா, ஒன்றும் வா பார்த்துக்கலாம் வா அப்படின்னுவார். அதே மாதிரி திடீர்னு நினைப்பார் அவர். நாங்கள் இன்ன வரலும் இந்த 6 வருடமாக பண்ணுறோம் இந்த ஆஷாட நவராத்திரி, இன்ன வரையிலும் எந்த மகானும் நாங்கள் போய் கூப்பிட்டதும் கிடையாது. அதாவது வந்து எங்கள் ஆலயத்தில் திருவிழா அவ்வளோதான். பத்திரிகை எல்லாருக்குமே அம்பிகா மாவும் அண்ணா ஆஷாட நவராத்திரி விசேஷ அலங்கார வைபவனானுமாவும் சமர்ப்பியாமி மாவும் மாவும் வண்ணத்தாய் கண்ணன் பேரு. தாழியில வெண்ணெயை கடையிறாங்க. வாராகி உட்காந்து தாழியில வெண்ணெய்.
உட்காந்துக்கணுமா?
அதே மாதிரிங்க இது கருங்காலி, இது வந்து ஜாதி ஒரு மரம். இந்த 3 வரலால நீங்க திடப்படுத்தணும். மனசை திடப்படுத்திட்டுனா கரெக்டாக நிற்க வைக்கும். நிற்க வச்சு இந்த கோயிலை ஒரு வளம் இன்னும் யாரும் வந்ததில்லை. இது இந்த கோயிலை எடுத்துன்னு போய் ஒரு வளம் வந்துட்டேன் அப்படின்னா பாரம் கண்டிப்பாக தெரியும். மன அழுத்தம், தோல் நோய் சம்பந்தப்பட்டது, வியாதி, உனக்கு அடிக்கடிக்கு நீ டாக்டருக்கு போயினே இருக்க அப்படின்னா இந்த கருங்காலி மரம், இது கருங்காலி மரம் உள்ள சில வஸ்துக்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். இது எப்படின்னா 7 சப்தர் மாதாங்க பாருங்க, 7 அங்க லட்சணம் இருக்குங்க, 7 வராகி குடிக்கிறதுங்க. அதாவது வந்து தாமரையில இருக்கிற மாதிரிங்க. இதுக்கு மேல இன்னும் வராகி உட்காரணும். இது விசேஷம் நடந்துருக்கு, லாஸ்ட் நாளுக்குள்ள பூர்த்திங்க. அதனால வந்து இந்த மரம்
எப்பா குடிப்பியா தீப்பெட்டி? குடிப்பியா தீப்பெட்டி எடுத்துருவா. டேய் குடிப்பியா தீப்பெட்டி, ரூம்ல தீப்பெட்டி இருக்கா பாரு. இருக்கா குடிப்பியா? வா எடுத்துட்டு ஓடியா தீப்பெட்டி. கொடு. நிகழ்ச்சிக்கு நீங்க வரணும், சந்தோஷமா வருவீங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை.
நல்லா வேண்டிக்கணும்.
நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. நீங்க அந்த பக்கம். சரி, ரைட், ரைட், ஓகே. நீங்கள் பக்கத்துல உட்காருங்க.
பக்கத்துல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
உட்காருங்க. ரைட். ஓகே. ரெண்டு பேரும் பிடிச்சி கூட இருக்காங்க.
பரவாயில்ல.
நல்லபடியாக வேண்டிங்க. அடுத்த வருஷம் உங்களோட வேண்டுதல் நிறைவேறி வரணும்.
பாகத்தோ விவத்தோ பார்வதியோ பரமேஸ்வராய நமः. அகிலாண்ட புரியா பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீ வராகி அம்பிகா தேவி சந்தான பிரகடனே பாவம் அனுகூல்யே பிரார்த்திரஸ்தும் பாவம். கோயில் ஒரு வளம்
ஒரு வழி
மாவும் அகிலாண்ட புரியா பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீ வராகி அம்பிகா தேவி அனுகூல்ய பிரார்த்திரஸ்தும் பாவம்.
வா.
தனம் தானியம் பசுமுத்தெல்லாம் ஐஸ்வர்ய விராட்சி வித்தியர்த்தம் அம்மா பிரசாத வஸ்திரஸ் மாவம் தீர்க்கமாயு மாவம்
நீங்க தான் வாங்கணும்.
வாங்கி வாங்கி நீங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கலாம்.
இல்லை இல்லை, நீங்க தான் வாங்கணும், நீங்க தான் வாங்கணும்.
மங்களா மாவம் அண்ணா
அப்படி இருக்குமா? இல்லை இல்லை, எடுக்காதீங்க, எடுக்காதீங்க, எடுக்காதீங்க. பயிர் சாப்பிட்டதுக்கப்புறம்
இந்தாங்க அக்கா. அவரு எனக்கா?
உங்களுக்கு
நீங்க அவங்க போட்டு எனக்கு கோயில்ல
நீ முதல்ல
அவங்க மாலை போட்டு வாங்க, உள்ள போயிடலாம், உட்காந்து.
அம்மா வராகி பிரபா உட்காந்து தியானம் பண்ணி சாமி.
இந்த ஒருத்தர் கேட்குறாரு.
சொன்ன
பக்கத்தில்
ஆக்டிங் எல்லாம் பாத்துருக்காங்க உங்களுக்கு வந்து ஏமாற முடியும்.
வருவாப்பிங்களா? அவரு பார்க்கட்டும் வா அப்படின்றதுக்காக அவர் இந்த இடம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாரும் இவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து ஆற்காடு வந்தவாசி சுற்று வட்டாரம் எல்லா ஊர்லேயும் போடுறாங்க. ஜனங்க பார்க்குறாங்க. வர முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்மளால வர முடியல சொல்லலையா,
மேடம் மேடம் உட்காரு சாமி, உட்காரு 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 உட்காருங்க.
திருப்பி போயிட்டு வருமாமா, திருப்பி எப்போ வரும் கேளு.
தலை கூட வரல.
பாலமுருகன் போயிச்சா? பாலமுருகன் 9 ஒரு 5 மாற்றுத்திறனாளி சைக்கிள், ஒரு 5 மாற்று 90 பேருக்கு வந்து ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி கொடுத்தா, ஒரு பொண்ணுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக சைக்கிள் கொடுத்தேன். இது நான் அண்ணாமலைக்கிட்ட சொல்கிறேன்னா அவங்க கன்வே பண்ணல, நான் எனக்கு சுப்பீரியர்கிட்ட கன்வே பண்ணிட்டேன், அண்ணாமலை. அப்புறம் எல்லாம் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வந்து அண்ணன் ஒன்று அந்த மாதிரி அந்த ஒரு மாற்றுத்திறனாளி 3 பேர் இருக்காங்க, அவங்க நல்லபடியாக இருக்காங்க, எனக்கு ஏன் சொல்லலை, எனக்கு டைம் இல்லை அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் இங்கே தான்
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் இந்த?
cheyyarsiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர் super. Bye bye bye.